இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பரபரப்பாகவே தொடங்கியிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. ஆண்டின் தொடக்கத்திலேயே பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் சங்கம் சார்பாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதுல முதல் கட்டமாக வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடையே உலுக்கிய சம்பவத்தால குற்றவாளி திமுக பிரமுகர் ஞானசேகரனுக்கு குண்டாஸ் வழக்கு வாங்கி கொடுத்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றியாகவே பார்க்கப்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய வகையிலேயே இரண்டாயிரத்தி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்கின்ற இலக்கோடு மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீவிரமாக களப்பணியாற்றிட்டு வரார். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த ஆண்டு அனைத்து சமுதாய மக்களுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் மாபெரும் வன்னியர் சங்க மாநாடு நடக்கும்னு அறிவிச்சிருந்தாங்க. இதே ஆண்டுல உள்ளாட்சி தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்பும் இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுது. இந்த வேளையில பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பனையூரில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளரோடு சந்திப்பு நடத்தி வராங்க. இந்த மாவட்ட செயலாளர் சந்திப்பு என்பது மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனைப்படி மாவட்ட செயலருடைய பணிகளை வேகப்படுத்தக்கூடிய நோக்கத்தோடும் கிளை வரைக்கும் சென்றடைந்து மாவட்ட செயலாளர்கள் பணி செய்ய வேண்டிய அறிவுறுத்தலை தெரியப்படுத்துவதற்காக மட்டுமே தான் இந்த ஆலோசனை கூட்டம்னு சொல்லப்படுது. அத்தோடு மட்டும் இல்லாம சோழ மண்டல மாநாடு, கும்பகோணத்துல நடக்க இருக்கக்கூடிய சோழ மண்டல மாநாடை இதுவரைக்கும் நடத்திராத ஒரு மாபெரும் மாநாடாக, இந்த மாநாட்டை பார்த்தாலே அத்தனை பேரும் அதிர்ந்துடணும், அப்படி ஒரு மாநாடாக நடத்த வேண்டும் என்பது அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விருப்பம். ஏனென்றால் வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதை நம்ம எத்தனையோ கட்டம் போராட்டங்களை முன்னெடுத்தாச்சு, எத்தனையோ கட்டம் அழுத்தம் கொடுத்தாச்சு, அரசியல் அழுத்தம் கொடுத்தாச்சு, வணிகக்காரில இருந்து மாண்புமிகு முதல்வர் வரைக்கும் மனு கொடுத்து பார்த்தாச்சு. ஆனாலும் திமுக ஆசரம் இல்லை. இப்ப வன்னியருடைய ஒற்றுமை நிரூபிச்சா மட்டும்தான் திமுகவிற்கு அச்ச உணர்வு ஏற்படும் அப்படின்னா அதற்காகத்தான் இந்த சமூக நீதி மாநாடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மாநாடு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரொம்ப நாள் தான் சொல்லிட்டு வர்றது, தமிழ்நாட்டுடைய ஆகபெரும் சமுதாயமான வன்னியர்கள் வளராம தமிழ்நாடு வளர முடியாது. அப்ப அதற்கு வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமை அத்தியாவசியமா இருக்கு. அந்த இடஒதுக்கீட்டு உரிமைக்காக நடக்கக்கூடிய அந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமா நடத்தணும் என்றும் மாவட்ட செயலர்களை அறிவுறுத்தியிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
மாவட்டத்திற்கு சுமார் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நெடுநாள் இலக்கு. அதே மாதிரி முன்பு ஒரு காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் சேலம், தருமபுரி, கடலூர் போன்ற பகுதிகளெல்லாம் இரண்டு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அந்த நிலையை மீட்டு வர வேண்டும். அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான உழைப்பை இன்றையிலிருந்து உழைக்கணும். ஏதோ தேர்தல் நேரம் வந்துச்சு, தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் ஓடுறது இல்லை, உடையாறது கிடையாது. அதற்காகத்தான் ஆண்டின் தொடக்கத்திலேயே துடிப்புமிக்க மாவட்ட செயலர்களை வேலை பணி செய்வதற்காக தயார்படுத்திட்டு வராரு பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இப்படியான தொடர்ச்சியான மாவட்ட செயலர்களுடைய கூட்டம் தொடர்ந்து நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு செலுத்தக்கூடிய, கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியை தேடி தரக்கூடிய ஆண்டாக அமையும். அதற்கு நாமும் உறுதுணையாக உழைப்போம். நன்றி.